Go and tell somebody Jesus Mission Movement. போய் சொல்லுங்கள் இயேசுவை அருட்பணி இயக்கம். யார் நமது காரியமாய்ப் போவான்? அறுப்பு மிகுதி. என் இந்தியா என் தேவாதி தேவனுக்கே என்ற தாகத் தேடலுடன் தேடி அலைவோரின் எழுச்சிச் சங்கமமே போய் சொல்லுங்கள் அருட்பணி இயக்கமாகும். Go and tell somebody. அலுவலக முகவரி: Go and Tell Somebody Missionary Movement, plot number eighty one, Bharathi Nagar five, K T C Nagar North, Tirunelveli six two seven zero one one. Cell triple nine four one two four two one three.
தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. அதை தேடியே நாடி ஓடியே வருவி திருச்சபையானோரே. தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. காசினிதனிலே நேசமதாக கஷ்டத்தை உத்தரித்தே பாவக்கசடதை அறுத்து சாபத்தை தொலைத்தார் கண்டுணர் நீ மனமே. தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே. பாவியை மீட்க தாவிய உயிரை தாமே ஈந்தவராம். பின்னும் நேமியம் கருணை நிலை வரமுண்டு நிதம் துதி என் மனமே. தேனினி மயிலும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே.
காலையில் பனி போல் மாயமாய் உலகமுபாயமாய் நீங்கிவிடும். என்றும் கர்த்தரின் பாதம் நிச்சயம் நம்பு, கருத்தாய் நீ மனமே.
தேசத்தின் சேவை தேவை மிக்க வட இந்திய மாநிலங்களில் பணி நடைபெற்று வருகிறது. குஜராத்தில் ஏழு மக்களினத்தவர் மத்தியிலும், பீகார், ஒரிசாவில் ஏழு மக்களினத்தவர் மத்தியிலும் கோ அண்ட் டெல் சம்படி அருட்பணி இயக்கம் ஊழியங்களை செய்து வருகிறது. திருச்சபை நிறுவும் பணி. ரட்சிப்பின் செய்தியால் ஆட்கொள்ளப்பட்டு மீட்கப்பட்ட மக்கள் திருச்சபையாகிய மந்தையில் சேர்க்கப்பட்டு ஒன்று கூடி ஆராதிக்க, வேதத்தை கற்றுக்கொள்ள, ஆவிக்குரிய போதனைகளைப் பெற ஆலயங்கள் கட்டி எழுப்பப்பட வேண்டும். ஆலயம் இல்லாத இடங்களில் சபையாக வீடுகளில் கூடியும் மரத்தினடியில் கூடியும் தேவனை ஆராதித்து வருகின்றனர். ஆலயங்கள் இல்லாத இடங்களில் ஆலயங்கள் எழுப்பப்பட ஜெபிப்போம், உதவி செய்வோம்.
கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே Go and tell somebody Jesus என்ற மிஷனரி ஸ்தாபனத்தின் சார்பாக இந்த நாளிலே உங்களை வாழ்த்துவதிலே, இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய கரத்திலே கொடுக்கப்பட்ட இந்த விலையேறப்பெற்ற வேத புத்தகத்தின் சத்திய வசனங்களை வாசித்து தியானிக்கும்படியாய் தேவன் பாராட்டிய இந்த நல்ல தருணங்களுக்காக அவருக்கு நாம் நன்றி செலுத்த அழைக்கப்படுகிறோம். இந்த நாளிலும் சிந்திக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனங்கள் உபாகமம் முப்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் இருபதாம் வசனங்கள். உபாகமம் முப்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் இருபதாம் வசனங்கள். நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சி வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொண்டு கர்த்தர் உன் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் கொடுப்பேன் என்று அவர்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்திலே குடியிருக்கும்படிக்கு உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூர்ந்து அவர் சத்தத்திற்கு செவி கொடுத்து அவரை பற்றி கொள்வாயாக. அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவர் என்றான். ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் தேவன் உங்களுக்கு முன்பாக வைக்கிறார். தெரிந்து கொள்ளுதல் உங்களுக்குரியது. எதை வேண்டுமானாலும் தெரிந்து கொள்ளலாம். வேதம் முழுவதும் ஆண்டவர் எந்த சந்தர்ப்பத்திலும் யாரையும் கட்டாயப்படுத்துவதில்லை.
அதற்கு உதாரணமாய் நாம் நன்றாக அறிந்த ஒரு வசனம், இதோ வாசல் படியில் நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனிடத்தில் பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன். வாசல் படியில் நின்று நான் தட்டுகிறேன், நான் தட்டும் சத்தத்தை கேட்பதும் கேட்காமல் இருப்பதும் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கும் சுதந்திரம். அது உங்களுடைய பிரியம், அதில் நான் தலையிடுவதில்லை. கேட்கலாம், கேட்காமலும் இருக்கலாம். கேட்ட பின்பாக எழுந்து நடந்து வந்து கதவை திறப்பதும் திறக்காமல் இருப்பதும் உங்களுடைய கரத்தில் இருக்கிறது, அதில் நான் தலையிடுவதில்லை. அதை போலத்தான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் தேவன் உங்களுக்கு முன்பாக வைக்கிறார். யாரும் மரணத்தையும் சாபத்தையும் தெரிந்து கொள்வதில்லை. மாறாக ஜீவனையும் ஆசீர்வாதத்தையும் தெரிந்து கொண்ட நீங்களும் நானும் நம்முடைய முற்பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் வாக்கு பண்ணிய அத்தனை ஆசீர்வாதங்களையும் சொந்தமாக்குவதற்கு, சுதந்தரித்துக் கொள்வதற்கு மூன்று நிபந்தனைகள் கொடுக்கப்படுகிறது. வேதம் முழுவதும் ஆசீர்வாதமான வாக்குத்தத்தங்கள். அதற்கு முன்பாக நிறைவேற்றப்பட வேண்டிய, அனுசரிக்கப்பட வேண்டிய, கடைபிடிக்கப்பட வேண்டிய நிபந்தனைகள். நிபந்தனைகளை நிறைவேற்றாமல் ஆசீர்வாதங்களை சொந்தமாக்க முடியாது. நீங்களும் நானும் எப்படிப்பட்ட காலத்திலே வாழ்கிறோம்? ஆசீர்வாதங்கள் மட்டும் பிரபலப்படுத்தப்பட்டும் விளம்பரப்படுத்தப்பட்டும் வருகிறது. அதற்கு முன்பாக சொல்லப்படும் நிபந்தனைகள் மறக்கப்பட்டும் மறைக்கப்பட்டும் வருகிறது. நிபந்தனைகளை நிறைவேற்றி ஆசீர்வாதங்களை சொந்தமாக்கிக் கொள்ள அழைக்கப்படுகிறோம். அதன்படி ஜீவனையும் ஆசீர்வாதத்தையும் தெரிந்து கொண்ட நீங்களும் நானும் நம்முடைய முற்பிதாக்களின் ஆசீர்வாதங்களை சொந்தமாக்குவதற்கு மூன்று நிபந்தனைகள் கொடுக்கப்படுகிறது. ஒன்று, உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூற வேண்டும். இரண்டு, அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்க வேண்டும். மூன்று, அவரை பற்றி கொண்டு வாழ வேண்டும். முதலாவது நிபந்தனை, உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூற வேண்டும். நீங்களும் நானும் நம் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூறுவதை எதை வைத்து நிரூபிக்கப் போகிறோம்? எதை வைத்து அளவிடப் போகிறோம்? ஆலயம் செல்கிறோம், பாடுகிறோம், ஜெபிக்கிறோம், வேதம் வாசிக்கிறோம், கொடுக்கிறோம், ஊழியம் செய்கிறோம், மிஷனரியை தாங்குகிறோம் என்ற ஒரு நீண்ட பட்டியல் நீங்களும் நானும் நம் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூறுதலின் அடையாளங்கள் என்பதிலே சந்தேகமில்லை. ஆனால் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூறுதல் என்றால் என்ன என்பதை வேத வசனத்தின் அடிப்படையில் மாத்திரம் பார்க்க அழைக்கப்படுகிறோம். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே இப்படியாக நாம் வாசிக்கிறோம். ஒன்று யோவான் ஐந்து மூன்று, நாம் தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்வதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம். நாம் தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்வதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம். நீங்களும் நானும் நம் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூறுவதை அவருடைய கற்பனைகளை எப்படி கடைபிடிக்கிறோம் என்பதை வைத்து நிரூபிக்க வேண்டும். கற்பனைகள் பத்து. பத்து கற்பனைகளும் அனைத்து ஆராதனைகளிலும் பயன்படுத்தப்படுவதில்லை. விசேஷித்த ஆராதனைகள் தவிர மற்ற ஆராதனைகளிலே பத்து கற்பனைகள் இரண்டு கற்பனைகளாய், உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு சிந்தையோடும் அன்பு கூறுவாயாக என்பது பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பாய் இருக்கிற பிரதான கற்பனைக்கு ஒப்பாய் இருக்கிற பிரதான கற்பனையை காட்டிலும் சற்றாகிலும் குறைந்தது அல்ல. பிரதான கற்பனைக்கு சரி நிகர் சமானமான இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இவ்விரண்டு கற்பனைகளிலும் நியாயப்பிரமாணம் முழுவதும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கி இருக்கிறது. நாம் நம் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூறுவதை கற்பனைகளை கடைபிடிப்பதை வைத்து நிரூபிக்க வேண்டும். பத்து அல்ல, பிரதான அதற்கு ஒப்பான இரண்டே கற்பனைகள். இப்பொழுது ஒரு வசனத்தை வாசிப்போம். ரோமர் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். ரோமர் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் எப்படி என்றால், விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, கொலை செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய்ச்சாட்சி சொல்லாதிருப்பாயாக, இச்சியாதிருப்பாயாக ஆகிய இந்த கற்பனைகளும் வேறே எந்த கற்பனையும் வேறே எந்த கற்பனையும் என்ற வார்த்தையிலே பிரதான கற்பனை அடக்கம். வேறே எந்த கற்பனையும் உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற ஒரே வார்த்தையிலே என்கிற ஒரே வார்த்தையிலே தொகையாய் அடங்கி இருக்கிறது. பத்து அல்ல, பிரதான அதற்கொப்பான இரண்டும் அல்ல, ஒரே கற்பனை, ஒரே கட்டளை, ஒரே நியாயப்பிரமாணம். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. இதை உறுதி செய்வதற்கு வாசிப்போம். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற ஒரே வார்த்தையிலே ஒரே வார்த்தையிலே நியாயப்பிரமாணம் முழுவதும் நிறைவேறும். மற்றொரு வசனத்தை வாசிப்போம். யாக்கோபு இரண்டு எட்டு.
யாக்கோபு இரண்டு எட்டு, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று வேத வாக்கியம் சொல்லுகிற ராஜரீக பிரமாணம். பிரமாணங்கள் அனைத்திற்கும் ராஜரீகமானது, உன்னதமானது, முதன்மையானது. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. நீங்களும் நானும் நம் தேவனாய கர்த்தரில் அன்பு கூறுவதை பிறனை நம்மை போல் நேசிப்பதன் மூலமாய் நிரூபித்து காட்ட வேண்டும். பிறனை நான் என்னை போல் எந்த அளவுக்கு நேசிக்கிறேனோ அந்த அளவுக்கு மாத்திரமே என் தேவனாய கர்த்தரில் நான் அன்பு கூறுகிறேன். இந்த நாள் வரை என் தேவனாய கர்த்தரில் நான் அன்பு கூறுவதை என்னுடைய திருச்சபை வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை, வேத வாசிப்பு, கொடுப்பது, ஊழியம் செய்வது, மிஷனரியை தாங்குவது என்ற நீண்ட பட்டியலை வைத்து நான் அளவிட்டு கொண்டிருந்தேன். வேதம் சொல்லுகிறது அப்படி அல்ல. பிறனை நீ உன்னை போல் எந்த அளவுக்கு நேசிக்கிறாயோ அந்த அளவுக்கு மாத்திரமே உன் தேவனாய கர்த்தரில் அன்பு கூறுகிறாய். இந்த முதலாவது நிபந்தனையிலே என்னுடைய இடம் என்ன? அதாவது பிறனை நான் என்னை போல் எந்த அளவுக்கு நேசிக்கிறேன். கணக்கற்ற சம்பவங்கள், உதாரணங்கள் மூலமாய் பிறனை நான் என்னை போல் அல்ல பிறனாகத்தான் பார்க்கிறேன் என்பதை உறுதி செய்ய முடியும். சமுதாய வாழ்விலே, அன்றாட வாழ்விலே இதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். நான் நான் தான், என் பிள்ளைகள் என் பிள்ளைகள் தான், பிறர் பிறர்தான். என்னை சுற்றி வாழும் மக்களை நான் பிறராகவும் என்னையும் என் சொந்த பந்தங்களையும் என் பிறப்புகளையும் என் என்னை போலவும் பார்ப்பதை நாம் நிச்சயமாக அறிந்திருக்கிறோம். இதற்கு விதிவிலக்கு இல்லை. வாழும் அனைவரும் இதையே தான் செய்கிறார்கள். எனவேதான் வேதம் மிக தெளிவாய் சொல்கிறது, பிறனை நீ உன்னை போல் எந்த அளவுக்கு நேசிக்கிறாயோ அந்த அளவுக்கு மாத்திரமே உன் தேவனாய கர்த்தரில் நீ அன்பு கூறுகிறாய். இன்று நம்முடைய கரத்திலே உள்ள வேதம் குறைந்த விலை வேதாகமம் நூற்று எண்பது ரூபாய்க்கு கிடைக்கிறது. நூற்றி எண்பது ரூபாய்க்கு இத்தனை பெரிய புத்தகம் கிடைக்கிறது. யார் வீட்டிலும் ஒரு வேதம் இல்லை. எத்தனை பிள்ளைகள் இருக்கிறார்களோ அத்தனை வேதம் ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, தமிழிலே ஒத்துவாக்கிய வேதம் இல்லாத இல்லம் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு இன்று அனைத்து இல்லங்களிலும் ஒத்துவாக்கிய வேதம் இருக்கிறது. ஆங்கிலத்திலே chain reference, concordance, family Bible என்று கணக்கற்ற வேதங்களை வீட்டிலே அடுக்கி வைத்திருக்கிறோம். ஏன்? வேதம் தாராளமாய் கிடைக்கிறது. ஒன்று, விலை மலிவாய் கிடைக்கிறது. இரண்டு, தாராளமாய் கிடைக்கிறது. எனவே இந்த வேதத்தின் முக்கியத்துவத்தை நான் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை.
ஒரு நாளிலே இந்த வேத புத்தகம் காண கிடைக்காத பொக்கிஷமாய், வாங்கவே முடியாத அளவுக்கு விலை கூடியதாய், மிக மிக குறைந்த பிரதிகள் மட்டும் அச்சடிக்கப்பட்ட காரணத்தினால் எல்லோருக்கும் அந்த நாட்களிலே வேதம் கொடுக்கப்படவில்லை. வேதம் மிகப்பெரிய செல்வந்தருடைய கரங்களில் மட்டுமே இருந்த ஒரு காலம் இருந்தது. அந்த காலத்தை குறித்து நாம் அறியவில்லை. ஆயிரத்தி எழுநூற்று எண்பத்தி நான்காம் ஆண்டு வேல்ஸ் என்ற நாட்டிலே ஒரு ஏழை நெசவாளர் குடும்பம், அந்த குடும்பத்தை சேர்ந்த எட்டு வயது நிரம்பிய மேரி ஜோன்ஸ் என்ற ஒரு சிறு தங்கச்சி. அந்த நாட்களிலே வேதம் மிகப்பெரிய செல்வந்தரிடம் மாத்திரமல்ல, குருவானவர்களிடம் இருந்தது. ஒவ்வொரு நாளின் காலை ஆராதனையின் போது குருவானவர் வேதத்தை திறந்து வாசிப்பார். மேரி ஜோன்ஸ் தன் காதுகளால் கேட்ட வசனத்தை மனப்பாடம் செய்வாள். இரவிலே மேரி ஜோன்ஸ் வீட்டிலே குடும்ப ஜெபம் நடக்கும். பாடல் பாடுவார்கள், ஜெபிப்பார்கள். வேத வாசிப்பு என்பது காலை ஆராதனையிலே குருவானவர் வாசிக்க தன் காதுகளால் கேட்டு மனப்பாடம் செய்யப்பட்ட வசனங்களை மேரி ஜோன்ஸ் வாய் திறந்து சொல்வது, அதுவே வேத வாசிப்பு. ஆங்கிலத்திலே பைபிள் ரீடிங் என்று சொல்கிறோம். அவளுக்கு நீண்ட நாளாக ஒரு ஆசை, ஏசப்பா அந்த கையால நான் பைபிளை தொட்டு பார்க்கணும், என்னுடைய கண்கள் வேத எழுத்துக்களை காண வேண்டும், என் நாவு வேத எழுத்துக்களை உச்சரிக்க வேண்டும். இது நடக்க வேண்டுமானால் முதல் தேவை படிப்பு அறிவு வேண்டும். அந்த நாட்களிலே பள்ளிக்கூடங்களே இல்லை. நடமாடும் பள்ளிகள் என்று அழைக்கப்பட்ட மொபைல் ஸ்கூல்ஸ் மரத்தடியிலே மாதம் ஒரு முறை வந்து நான்கு நாட்கள் வகுப்புகள் நடத்திவிட்டு சென்று விடுவார்கள். மீண்டுமாக அடுத்த மாதத்திலே வருவார்கள் நான்கு நாட்கள் வகுப்புகள் நடத்துவதற்காக. எப்படி ஆயினும் நான் வேதத்தை வாசித்து விட வேண்டும் என்ற வாஞ்சை காரணமாய் மேரி ஜோன்ஸ் மரத்தடியிலே போய் உட்கார்ந்தாள். வேகமாக கல்வி அறிவை கற்றுக்கொண்டாள். இப்பொழுது அவளால் வாசிக்க முடியும். அருகில் உள்ள பட்டணத்துக்கு நடந்து சென்று அங்குள்ள மிகப்பெரிய செல்வந்தர் ஒருவருடைய வீட்டிலே இந்த வேதத்தை இரவல் வாங்கி அந்த செல்வந்தருடைய வீட்டின் படிகளிலே அமர்ந்து முதல் முறையாய் வேதத்தை வாசிக்கிறாள். அவருடைய கரங்கள் நடுங்கியது, கண்களிலே கண்ணீர் வந்தது. ஏசப்பா, இந்த கையால நான் பைபிளை தொட்டுட்டேன்ப்பா, இப்பொழுது என் கண்கள் வேத எழுத்துக்களை காண்கிறது, என் நாவு வேத எழுத்துக்களை உச்சரிக்கிறது, போதும்பா, இதுக்கு மேல எனக்கு என்னையா வேணும்? இந்த உலகிலே நான் பிறந்த பயனை அடைந்து விட்டேன் என்று மகிழ்ந்து களி கூர்ந்தாள். ரொம்ப நாளைக்கு அந்த சந்தோஷம் நிலைக்கல. எத்தனை நாள் தான் ஐயா நான் இரவல் வாங்கி இரவல் வாங்கி பைபிள் வாசிக்கிறது? ஏசப்பா எனக்கு சொந்தமா ஒரு பைபிள் வேணும், ஏசப்பா எனக்கு ஒரு பைபிள் சொந்தமா வேணும். அந்த நாட்களிலே வேதத்தை சொந்தமாக்குவது என்று என்பது சாத்தியமே இல்லாத காலமாக இருந்தது. அத்தனை விலை கூடியதாய் மிக மிக குறைந்த பிரதிகள் மட்டும் அச்சடிக்கப்பட்ட காரணத்தினால் எல்லோருக்கும் வேதம் கிடையாது. ஆனாலும் மேரி ஜோன்ஸ் எடுத்த தீர்மானத்திலே வைராக்கியமாய் நின்றாள். என்ன ஆனாலும் சரி, வேதம் வாங்கியே தீர்வேன். உழைக்க ஆரம்பித்தாள் ராப்பகலாய், சேர்க்க ஆரம்பித்தாள் பட்டினி கிடந்து. சிறு சேமிப்பு என்பது இந்த நாட்களின் சிறு சேமிப்பு அல்ல. இந்த நாட்களிலே ஐநூறு ரூபாய்க்கு மரியாதை இல்லாத ஒரு காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்களை விட்டுவிடுவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு பாளையங்கோட்டையில் உள்ள கதீட்ரல் உயர்நிலை பள்ளியிலே நான் ஆறாவது வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் பொழுது எல்லா வீட்டிலேயும் சைக்கிள் சொந்தமாக கிடையாது. ஒரு சில வீடுகளில் மட்டும்தான் சைக்கிள் சொந்தமாக இருந்தது. மற்ற அனைவரும் வாடகை சைக்கிள் எடுத்து ஓட்டினார்கள். ஒரு மணி நேர சைக்கிள் வாடகை ஆறு பைசா. இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆறு பைசானா என்னன்னே தெரியாது. ஒரு ரூபாய் நூறு பைசா அடங்கியது. அதிலே ஆறு பைசா ஒரு மணி நேர சைக்கிள் வாடகை. இந்த ஆறு பைசாவை சேர்க்க நான் என்ன பாடுபட்டேன் என்று இந்த நாள் வரை நான் மறக்கவில்லை. ஆறு காசு சேர்ந்து ஒரு சைக்கிளை எடுத்து நான் ஓட்டும் பொழுது இந்த உலகமே எனக்கு சொந்தம் என்று நான் சந்தோஷப்பட்டிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஆறு பைசாவுக்குள்ள மதிப்பு இருந்தால் ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டு மேரி ஜோன்ஸ் காசு சேர்க்கும் அந்த காசுக்கு என்ன மதிப்பு இருந்திருக்கும்? ஆறு ஆண்டு உழைப்பு பிரியமானவர்களே. ஆறு வருஷம் கஷ்டப்பட்டு ஒரு வேதம் வாங்கும் அளவுக்கு அவளால் காசு சேர்க்க முடிந்தது. அதை எடுத்துக்கொண்டு நாற்பது கிலோமீட்டர் நடந்து சென்றாள். அங்கே சென்றால் மிகப்பெரிய அதிர்ச்சி அவளுக்கு காத்திருந்தது. கடந்த முறை பணம் கொடுத்தவர்களுக்கு இந்த முறை வேதம் கொடுக்கப்படும். இந்த முறை பணம் கொடுத்தால் அடுத்த முறை வேதம் கிடைக்கும். ஐயா, நான் திரும்பி போகும்போது கையில பைபிளோடு போவேன்னு சொல்லி ஆறு வருஷம் கஷ்டப்பட்டு உழைச்சேன் ஐயா. என்னை வெறுங்கையோடு போக சொல்றீங்களா, நான் எப்படியா போறது? அவளால் அந்த ஏமாற்றத்தை தாங்க முடியவில்லை. கண்ணீர் விட்டு கதறி அழுதாள். தரையிலே புரண்டாள். அவளுடைய அழுகையை கண்ட கடைக்காரருக்கு என்ன செய்யணும்னு தெரியல. இப்படிப்பட்ட ஒரு பிள்ளையை நான் எப்படியா சும்மா அனுப்புறது? யாருக்கோ வைத்திருந்த வேதத்தை மேரி ஜோன்ஸ் கரத்திலே கொடுத்து நீ கொண்டு போமா, அந்த ஆளை நான் எப்படியாவது சரி செய்து கொள்கிறேன். மேரி ஜோன்ஸ் கரத்திலே வேதத்தோடு திரும்பி வருகிறாள். கிராமமே ஊருக்கு வெளியே காத்து கிடந்தது. எங்க ஊருக்கு ஒரு பைபிள் வருதியா? எங்க ஊருக்கு சொந்தமா ஒரு பைபிள் வருதியா? ஒரு நாளிலே வேதம் இப்படித்தான் காண கிடைக்காத பொக்கிஷமாய் இருந்தது பிரியமானவர்களே.
ஒரு தனிநபருக்கு வேதம் கிடைப்பது இத்தனை அரிதானால் உலகம் முழுவதும் இயேசுவின் நாமம் எப்படி அறிவிக்கப்பட முடியும் என்ற மிகப்பெரிய கேள்வி எழுந்தது. அன்று ஆரம்பிக்கப்பட்டது அகில உலக வேதாகம சங்கம். எத்தனை லட்சம் கோடி செலவானாலும் அனைவருடைய கரங்களுக்கும் வேதம் சென்று சேர வேண்டும் என்ற மிகப்பெரிய நோக்கத்தோடு வேதம் அச்சிடுவதற்காக உலகம் முழுவதும் தாராளமாய் கொடுத்து இந்த நாளிலே நம்முடைய கரத்திலே நாம் வேதத்தை வைத்திருக்கிறோம். அதனுடைய கிளையாய் இந்திய வேதாகம சங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த வேதாகமத்தை தமிழிலே மொழிபெயர்த்த ஒரு டென்மார்க் நாட்டைச் சேர்ந்த சீகன்பால் ஐயர், தமிழே தெரியாத ஒரு மனுஷன், தமிழை படித்து இத்தனை பெரிய வேதத்தை ஆங்கிலத்திலிருந்து தமிழிலே மொழிபெயர்த்திருக்கிறார். நம்முடைய பிள்ளைகள் பள்ளியிலும் கல்லூரியிலும் படிக்கிறார்கள். ஆங்கிலத்திலே ஒரு பேராகிராஃபை கொடுத்து அதை மொழிபெயர்க்கும்படியாய் சொல்லும் பொழுது தமிழிலேயே பிறந்து தமிழிலேயே வளர்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு பேராவை டிரான்ஸ்லேட் பண்ண முடியவில்லை. ஆனால் தமிழே தெரியாத ஒரு சீகன்பால் ஐயர் முழு வேதத்தையும் மொழிபெயர்த்திருக்கிறார். இந்திய மொழிகளில் நாற்பது மொழிகளில் வேதத்தின் பல பகுதிகளை மொழிபெயர்த்த ஒரு வில்லியம் கேரியை நாம் அறியவில்லை. இவை எல்லாற்றுக்கும் மேலாக ஓய்வு நாள் பள்ளி பிள்ளைகளுக்கு அழகாக நாம் கற்றுக் கொடுக்கிறோம். சங்கீதம் ஒன்று, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அதில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இந்த உலகிலே ஒரு மனுஷனுக்கோ மனுஷிக்கோ இதை விட என்ன வேண்டும்? செய்வதெல்லாம் வாய்க்குமாம், தொட்டதெல்லாம் பொன்னாகுமாம், முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் செழிப்புள்ள மரமாய் கனி கொடுப்பானாம். எப்பொழுது? இந்த வேதத்தின் மேல் பிரியமாயிருக்கும் பொழுது. எப்படி பிரியமாயிருக்கிறோம்? இனி வரும் நாட்களிலே வேதத்தை வாசிப்பதற்காக கரத்திலே எடுக்கும் பொழுது கரங்கள் நடுங்கட்டும், கண்களிலே கண்ணீர் வரட்டும், கண் முன்பாக ஒரு மேரி ஜோன்ஸை நான் பார்க்கட்டும். ஏசப்பா பேசுங்க, நான் கேட்கப்பா, நீங்க சொல்லுங்கப்பா, நான் செய்றேன் என்ன மேலான எதிர்பார்ப்போடு வேதத்தை திறப்பதன் மூலமாய் இரண்டாவது நிபந்தனையை நிறைவேற்றுவோம். மூன்றாவது நிபந்தனை, அவரை பற்றி கொண்டு வாழ வேண்டும். அவரை மட்டும் தான் பற்றி கொண்டு வாழ வேண்டும். வாழ்க்கை எப்படி இருக்கிறது? உலகமும் வேண்டும், இயேசுவும் வேண்டும். இந்த உலகத்தை போல் ஒத்த வேஷம் தரிக்கிறோம், இயேசுவின் பிள்ளைகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வேதத்தை கரத்தில் எடுத்து ஆலயத்திற்கு செல்வதை தவிர மற்ற எல்லா காரியமும் இந்த உலகத்தாரை போலவே நடந்து கொள்கிறோம். வேதம் எதிர்பார்ப்பது அவரை மட்டுமே பற்றி கொண்டு வாழ வேண்டும். இந்த உலகத்தின் அதிகார பலம், ஆள்பலம், பணபலம், சிபாரிசு இவை எல்லாவற்றையும் விட என் தேவன் பெரியவர் என்பதை உணர்ந்து அறிந்து இயேசுவே போதும், இந்த உலகத்தில் என் தேவனால் எல்லாம் கூடும் என்ற மேலான விசுவாசத்தோடு அவரை இல்லத்திலே தலைவராய், ஆலோசகராய், போஷகராய், பரிபாலகராய், பாதுகாவலராய் வைத்து வாழும் பொழுது எல்லாம் சாத்தியமே. நம்முடைய தேவைகள் அனைத்தும் சந்திக்க அவர் வல்லவராயிருக்கிறார். எப்பொழுது? அவரை மட்டும் பற்றி கொண்டு வாழும் பொழுது. இன்று அநேகருடைய வாழ்க்கையிலே இயேசு மாத்திரமல்ல, இந்த உலகமும் உலகத்தின் ஆள்பலம், அதிகார பலம், பணபலமும் தேவை என்று வாழும் கூட்டத்தையே பார்க்கிறோம். அதை விடுத்து இந்த உலகத்தால் கூடாதது என் தேவனால் கூடும் என்று அவரை மட்டும் பற்றி கொண்டு வாழும் பொழுது தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க நினைக்கும் காரியத்தை இந்த உலகமே எதிர்த்து நின்றாலும் அவர் கொடுப்பார், நாம் பெற்றுக்கொள்வோம். எப்பொழுது? அவரை மட்டும் பற்றி கொண்டு வாழும் பொழுது. இன்று காரியங்களை சாதிப்பதற்காக அதிகார பலத்தின் பின்பாக செல்லும் மிகப்பெரிய கூட்டம், பணத்தை கரத்திலே வைத்துக்கொண்டு காரியத்தை சாதிப்பதற்காக அலையும் ஒரு கூட்டம், சிபாரிசை நாடி தேடி சென்று காரியங்களை சாதிப்பதற்காக துடிக்கும் ஒரு கூட்டம். இந்த கூட்டத்தின் மத்தியிலே நீங்களும் நானும் அவரை மட்டும் பற்றி கொண்டு வாழும் பொழுது அவர் உங்களுக்கும் எனக்கும் ஜீவனும் தீர்க்காயுசுமாய் இருப்பார். ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் தேவன் நமக்கு முன்பாக வைக்கிறார். ஜீவனையும் ஆசீர்வாதத்தையும் தெரிந்து கொண்டு நம் முற்பிதாக்களின் ஆசீர்வாதங்களை சொந்தமாக்குவதற்கு மூன்று நிபந்தனைகள். உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூற வேண்டும். அதை பிறனை நான் என்னை போல் நேசிப்பதோடு நிறுத்தி விடாதபடி தாராளமாய் கொடுப்பதன் மூலமாய் நிரூபித்து காட்டுவேன். அவர் சத்தத்திற்கு செவி கொடுக்க வேண்டும் என்ற இரண்டாவது நிபந்தனையை வேதத்தை கரத்தில் எடுக்கும் பொழுது என் கண்களிலே கண்ணீர் வரட்டும், என் கரங்கள் நடுங்கட்டும், ஒரு மேரி ஜோன்ஸை என் கண்கள் பார்க்கட்டும். ஏசப்பா பேசுங்க, நான் கேட்கிறேன், நீங்க சொல்லுங்க, நான் செய்கிறேன் என்ற மேலான எதிர்பார்ப்போடு வேதத்தை திறப்பதன் மூலமாய் இரண்டாவது நிபந்தனையை நிறைவேற்றுவோம். மூன்றாவது நிபந்தனையாகிய அவரை பற்றி கொண்டு வாழ வேண்டும் என்ற நிபந்தனையை அவரை மட்டும் பற்றி கொண்டு அவர் உங்களுக்கும் எனக்கும் ஜீவனும் தீர்க்காயுசுமாய் இருப்பதை வாழ்க்கையிலே ருசிப்போம். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய ஜீவனுள்ள அழியாத மாறாத சத்தியமான வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தைகள் உம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளங்களிலே விதைக்கப்பட்டிருக்கிறது. முப்பதாய் அறுபதாய் நூறாய் பலன் கொடுக்கட்டும். யாரெல்லாம் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நல்ல தீர்மானம் எடுத்தார்களோ இந்த வேளையிலே அவர்கள் எடுத்த தீர்மானத்திலே தங்களுடைய ஜீவனுள்ள கால பரியந்தம் நிலைத்திருக்க என் தேவன் நீர் உதவி செய்ய வேண்டும் என்று அடியேன் ஜெபிக்கிறேன். உம்முடைய ஊழியக்காரனாய் உம்முடைய நாமத்தினாலே உம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய பாதுகாப்பிற்கும் பராமரிப்பிற்கும் வழிநடத்துதலுக்கும் சித்தத்திற்கும் ஆளுகைக்கும் உம்முடைய பிள்ளைகளை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.